நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் 15. சிபுவை தூங்க வைத்துவிட்டு மோனி வர பிரபாகரன் இல்லம் வந்திருந்தார். வந்தவரிடம் அங்கு உள்ள நிலைமையை கேட்க அவர் கண்கள் கலங்கி தினா அவன் பிள்ளையை கொஞ்சியதை சொல்ல அருவிக்கு அழுகை வந்தது. எத்தனை காதல் இருக்கணும் இல்ல, அவன் நினைப்பே அவனை எழுப்பி விட்டு இருக்கு பாருங்க. அப்பா இல்லாம இந்த பொம்பளை பிள்ளையை எப்படி வளர்த்த போறான்னு கவலையில இருந்தேன். அந்த சக்கரை கட்டியை பார்க்க அவன் அப்பா வந்துட்டான். உட்காருங்கப்பா, சாப்பிடலாம், எனக்கு பசிக்குது, அசதியா வேற இருக்கு, சாப்பிட்டு படுக்கணும். ஏன் அருவி, உண்மையாவே அர்ஜுன் வேண்டாமா? அப்பா, எனக்கு உங்க வருத்தம் கவலை எல்லாம் புரியுது. ஆனா இது வேண்டாம், வலிக்கும். எனக்கு வலி தாங்க தெம்பில்லை. அருவி உணவை வைக்க மோனி அவளையே பார்த்திருக்க அருவி சாப்பிட சொல்ல, இதுக்கு அவன் திரும்ப வந்திருக்கவே வேண்டாம், செத்து போனதாவே நினைச்சிட்டு நாம வாழ்ந்திருக்கலாம். அண்ணி, என்ன வார்த்தை இது? ஏன் இந்த கோபம்? அவர் உங்க தம்பி அண்ணி. நிலா செஞ்ச தப்புக்கு அர்ஜுன் என்ன செய்வார்? சரி, நீங்க சுடர் அண்ணாக்கு விஷயத்த சொன்னீங்களா? சொன்னேன். அவர் நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கார். அவர் வந்து ரெண்டு போட்டா எல்லாம் ஞாபகம் வந்துடும் அவனுக்கு. வரட்டும், அதுவும் நல்லதுதான். அருவி சிரித்துவிட்டு உணவில் கவனம் செலுத்த மற்ற இருவருக்கும் சாப்பாடு உள்ளே செல்லவே இல்லை. பேருக்கு விழுங்கிவிட்டு எழுந்திருந்தனர். அருவி சமையலறையை சுத்தம் செய்து அவளின் அரைக்கதவை திறக்க அர்ஜுன் நிலாவை நெஞ்சில் சாய்த்து தலைவருடி கொண்டிருந்தான். அருவிக்கு சட்டென அவள் செய்த தவறு புரிய, சாரி நிலா, என் நைட்டியை மட்டும் எடுத்துட்டு போய்க்கிறேன். நாளைக்கு இந்த ரூம்ல என் பொருள் எதுவும் இருக்காது. இருவரும் எதுவும் பேசாது அமர்ந்திருக்க அருவி அவளின் உடைகளை எடுத்துக்கொண்டு அறை விட்டு சென்றாள். நிலா, கதவை தாழ் போட்டு தூங்குங்க. எங்கே படுப்பது என்று யோசித்தவள் அவளின் அப்பாவின் அறைக்கு சென்று அவரிடம் போர்வை வாங்கி கீழே விரித்து படுத்துக்கொண்டாள். பிரபாகரன் மகளையே பார்க்க, எதையும் நினைக்காதப்பா, தூங்கு. நமக்கு நிறைய வேலை இருக்கு. எனக்கு மூச்சு அடைக்குது. எனக்கு சீக்கிரம் இங்கிருந்து போகணும். சரிம்மா, சீக்கிரம் போகலாம். எனக்கு உன் வலி புரியுது, தூங்கு. அவர் அருவியின் தோள்களை தட்டி கொடுக்க அருவி கண்மூடி உறங்கியிருந்தாள். காலையில் அருவி தோட்டத்தில் பெரிய பாத்திரத்தில் சுடுதண்ணீர் வைத்திருந்தாள். நெருப்பில் அவளின் ஆல்பம் எரிந்து கொண்டிருந்தது. பெட்டியில் இருந்த சிறுவயது ஞாபகம் எல்லாம் தீக்கு இரையாக மாறியிருந்தது. நிலா அவளின் பெற்றோர்கள் என குளிக்க சுடுநீர் கொடுத்தவள் அர்ஜுன் குளிக்க மட்டும் வள்ளியின் உதவியை கேட்டிருந்தாள். சாப்பிட்டு தயாரா இருங்க, போலீஸ் ஸ்டேஷன் போகணும். எதுக்கு? நிலா கண்ணில் பயத்தோடு கேட்க, அவர் இறந்த நிதினா வேற ஒருத்தர் அடையாளத்துல வாழ வேண்டிய தேவை இல்லை நிலா, நீ வீட்டில் இரு. அர்ஜுன் இவர்தான் உங்க அப்பா தான் காப்பாத்தி இருக்காருன்னு சொல்லி கேஸ் மூடிட்டு வரோம். நல்ல வேளை நாங்கள் இவர் இறப்பை பதிவு பண்ணலை, அதனால போலீஸ்கிட்ட சொல்லி மிஸ்ஸிங் கேஸ் க்ளோஸ் பண்ணா போதும். அதை பண்ணிட்டா நான் டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணிடுவேன். அப்படியே கம்பெனி நிர்வாகத்திலேருந்து என்னை எடுத்துட்டு எல்லாத்தையும் அர்ஜுன் பெயருக்கு மாற்றணும். நான் கம்பெனி உள்ளே போட்ட காசு எனக்கு வேணும். அதை கணக்கு பார்த்து கொடுத்தா எனக்கு இனிமேல் வரப்போகிற நாளுக்கு உதவும். அப்போது வேற கனவு எல்லாம் கண்டு காசை உள்ளே போட்டேன். இப்போ என் கையில் எதுவும் இல்லை. இப்படியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டா நானும் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணிட்டு கிளம்பி போயிடுவேன். நம்பு நீலா, என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்புறம் அவரோட கையெழுத்து தான் போட்டு பார்க்க சொல்லு. வள்ளி அன்று அழுதிருந்தாலும் மகனுக்கு என சமைத்திருந்தார். நிலாவிடமும் அவளின் பெற்றோர்களிடமும் ஒதுக்கம் இருந்தது. காலையில் உண்ணாது அர்ஜுனிடம் எதையோ பேசியவர்கள் ஹோட்டலில் தங்கிக் கொள்வதாக சொல்ல சரியென அர்ஜுன் சம்மதம் சொல்லியிருந்தான். தினா வர ரோகிணி அருவியை கட்டி அழுதிருந்தாள். அருவி சமாதானம் செய்ய தினாவுடன் ரோகிணியையும் அவளுடன் பிரபாகரனையும் அர்ஜுனுடன் நிலாவின் அப்பாவையும் அழைத்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் சென்று வந்திருந்தனர். அர்ஜுன் கிடைத்துவிட்டான் என்றதும் அன்று மதிய உணவுக்கு பின் தினாவை அர்ஜுனுடன் இருக்க சொல்லிவிட்டு அலுவலகம் சென்றிருந்தாள். அன்று சுடர் வர அர்ஜுன் அவரை அடையாளம் தெரியாது விழிக்க சுடருக்கும் அவனை பார்த்து குழப்பமாக இருந்தது. அவர் அருவியை பற்றி பேச வர கையெடுத்து கும்பிட்டிருந்தான். அங்கே சுடருக்கு பேச வாய்ப்பே இல்லாது போனது. அருவிக்குதான் ஆறுதல் சொன்னார். சீக்கிரம் இன்னொரு திருமணம் செய்து கொள்ள சொன்னார். அருவி அனைத்தும் கேட்டு சரியென கூறி அவளின் வேலையை பார்த்தாள். அவள் கம்பெனி உள்ளே பொறுப்பில் வந்ததிலிருந்து அவள் செய்த கம்பெனியின் வரவு செலவு விவரங்களை தயார் செய்ய சொன்னவள் அவளின் முதலீடு எவ்வளவு என்று கணக்கு எடுத்தாள். அடுத்து வந்த 3 நாட்களும் இப்படியே போக உடன் தினா அருவியின் உதவிக்கு வந்திருந்தான்.
அர்ஜுன் வந்த 5ஆம் நாள் அத்தனை ஃபைல்களும் அவனின் கண்ணுக்கு வர அருவி அதை படித்து பார்த்து கையெழுத்து போட சொன்னாள். அர்ஜுன் அனைத்திலும் கையெழுத்து போட அருவியின் கையெழுத்திட்ட ஒரு பத்திரத்தை நீட்ட அர்ஜுன் அவள் முகத்தை பார்த்தான். விவாகரத்து பத்திரம் நான் கையெழுத்து போட்டேன், நீங்கள் போட்டால் நாளைக்கு கேஸ் ஃபைல் பண்ணிடலாம். எனக்கு குழந்தை பெற்று கொடுக்க தகுதி இல்லை, அதனால ரெண்டு பேரும் முழு சம்மதத்தோட தான் இந்த விவகாரத்தை கேட்குறோம்னு எழுதியிருக்கு. ஸோ நீங்கள் நிலா கூட வாழ்ந்து குழந்தை பெற்றுக்க போகிறது யாருக்கும் தப்பாக தெரியாது. அர்ஜுனின் கைகள் நடுங்கியது அதை வாங்க. அவன் அருவியின் முகம் பார்க்க அவளோ எந்த உணர்வுமின்றி அந்த பத்திரத்தை நீட்டியிருந்தாள். அதையும் வாங்கி கையெழுத்து போட்டு தர அதை வக்கீலிடம் கொண்டு போய் கொடுக்க சென்றிருந்தாள். அருவிக்கு இதுவரை 1.5 கோடி ரூபாய் பணம் கொடுக்க வேண்டும் என கணக்கில் இருக்க அர்ஜுன் அதை தினாவிடம் தயார் செய்ய சொல்லியிருந்தான். அடுத்த நாள் அவர்களின் தொழிற்சாலைக்கு செல்ல நிலா வியந்து போய் பார்த்திருந்தாள். அருவி அர்ஜுனை அவனிடத்தில் அமர சொல்லி அவன் விட்டு சென்றதிலிருந்து இன்று வரை நிர்வாகத்தை பற்றிய விவரம் எல்லாம் கொடுத்திருந்தாள். தினா அனைத்தையும் கவனித்து அர்ஜுனுக்கு சொல்ல அருவியின் வேலை முடிந்திருந்தது. வீட்டுக்கு வந்தவள் முதல் விசாரணை தேதியை சொல்லிவிட்டு அவளின் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டாள். அர்ஜுன் அவளுக்கு என வாங்கி கொடுத்திருந்த அத்தனை பொருட்களையும் எரித்திருந்தாள். புடவைகளை கோவிலில் அமர்ந்திருக்கும் சில பாட்டிகளுக்கும் ஆதரவு இன்றி இருக்கும் சிலருக்கும் கொடுத்திருந்தாள். அருவி கிளம்பியிருக்க சுடரிடமும் மோனியிடமும் அத்தையை பார்த்து கொள்ள சொன்னாள். ஏதேனும் உதவி தேவை என்றால் அழைக்க சொன்னாள். பிரபாகரன் மகளின் முடிவுக்கு மறுப்பு சொல்லாது அவளோடு கிளம்பியிருந்தார். அருவி நிலாவின் அப்பா அம்மாவிடம் கிளம்புவதாக சொல்ல நிலாவின் அம்மா அவளின் காலில் விழுந்திருந்தார். அருவி சட்டென பின்னே தள்ளி சென்றிருந்தாள். நான் சின்ன பொண்ணு, என் காலில் விழுந்து எனக்கு பாவத்தை தராதீங்கம்மா, என்னால கையேந்த முடியாது. இங்க வந்ததுல இருந்து என் மேல எந்த கோபத்தையும் ஒதுக்கத்தையும் நீங்க தான் அருவி காட்டவே இல்லை. எனக்கு தெரியும் உங்களுக்கு என் மேல கோபம் இருக்கும், என்னை மன்னிச்சிடுங்க. நிலா சொல்ல அருவியின் இதழில் ஏளன சிரிப்பு. அவளை தனியே வா என அழைத்துச் சென்றவள், கோவமா? எனக்கு உன் மேல கொஞ்சம் கூட கோபம் இல்லை, நிறைய பரிதாபம். அருவின்னு என்னை என் மாமா கூப்பிட்டதே இல்லை. என் பெயர் அவருக்கு அம்முதான். அவரை ஒரு முறை கூட என் பெயரை சொல்லவே இல்லையா? அருவியின் கேள்வியில் நிலா அதிர்ந்து விழிக்க அருவியின் சிரிப்பு இன்னும் பெரிதானது.
ரெண்டே ரெண்டு வருஷம் அவரோட வாழ்ந்ததுக்கே என் மாமாவால் உன்னை விட முடியலையே. அவரோட 30 வருஷமும் என் நினைவில் என் மேலே உள்ள காதல்ல என்னோட வாழ்ந்திருக்காரு. அவருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்தா உன் நிலைமை என்ன? இன்னைக்கு உனக்காக என்கிட்ட கேட்ட மாதிரி நாளைக்கு உன்கிட்ட கேட்டா என்ன செய்வ? உன்னை வேண்டாம்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தா? இந்த கோர்ட், விவாகரத்து பத்திரம் இதெல்லாம் அர்ஜுன் காதலுக்கு தடையா நிற்காது. உனக்கு அர்ஜுனை பத்தி தெரியாது. அவனுக்கு வேணும்னு சொன்னா அவன் என்ன வேணாலும் செய்வான். எனக்கு உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்கு நிலா. எப்போ அவருக்கு நினைவு திரும்பும், எப்போ உன்னை விட்டு போவாருன்னு நீ தினம் பயத்துல தான் வாழணும். அதுவும் அவர் வீட்டில் அவர் அம்மா அக்கா கூட அவர் தொழிலை பார்த்துட்டு அருவியை நினைக்காம எப்படி இருக்க முடியும்? ஏன்னா அருவி இல்லாத இடம் அர்ஜுன் வாழ்க்கையில எங்கேயும் இல்லை. அதான் நான் அவருக்கு வைத்தியம் கூட பார்க்க முன் வரல. மன்னிப்பு தெரியாம செய்யறவங்களுக்கு, தெரிஞ்சு செய்த உனக்கு இல்லை. நீ துணை தேடினது தப்பில்லை, ஏன் துணைய உனக்கு துணையா தேடினது தான் தப்பு. உங்க அந்தரங்கத்துல கூட உச்சம் வந்தா அவர் அம்முன்னு என் பெயர் தான் சொல்லியிருப்பார். இல்லைன்னு பொய் சொல்லாத. நீ வாழறதே அவருக்கு என் மேல உள்ள காதல்ல தான். சந்தோஷமாயிரு. அருவி சொல்லிவிட்டு கிளம்ப நிலா அவளையே பார்த்து கண்கலங்கி நின்றிருந்தாள். அருவி பிரபாகரனுடன் கிளம்ப அங்கு அனைவருக்கும் அழுகை. அர்ஜுன் மட்டும் அருவியை கண்டு ஆச்சரியப்பட்டு கொண்டான். அருவி தினா இல்லம் போய்விட்டு செல்லலாம் என சொல்ல தினா இல்லம் வந்தனர். அருவியை கண்டதும் ரோகிணி அழ, எதுக்கடி இப்படி அழற? யாருக்கு என்னவோ அதான் நடக்கும். நான் இப்போதான் ஃப்ரீயா இருக்கேன். நல்லா சாப்பிட்டு தூங்க போறேன். நிக்க கூட நேரம் இல்லாம எத்தனை வேலை தெரியுமா? அண்ணி, எப்படி நீங்க இவ்வளோ திடமா இருக்கீங்க? நம்ம மேல எந்த உணர்வும் இல்லாதவங்க மேல நாம ஏன் உணர்வை கொட்டணும் தினா? அர்ஜுன் என்ன வேண்டாம்னு சொல்லிட்டா என்னால வாழ முடியாதா? வேண்டாம்னு சொன்னவங்க கிட்ட போய் கெஞ்ச சொல்றியா? அதை விடு, எனக்கு ரோகியை பார்த்து தான் ஆச்சரியம். அவ காதலுக்கு எத்தனை திடம், உன்னை கூப்பிட்டு வந்து இருக்கு பாரு. நீங்க தான் அண்ணி என்னை மீட்டது. அண்ணன் நிலாவை காட்டி உன் அண்ணி கர்ப்பம்னு சொன்னதும் மூளையில வலி. அருவி அண்ணி நிற்க வேண்டிய இடத்துல நிலா. இதே நிகழ்ச்சி என் வாழ்க்கையில நடந்து இருக்குன்னு மூளை சொல்லவும் தான் எனக்கு நினைவு திரும்பிச்சு. உங்க பெயரை சொல்லி தான் நான் மயங்கியே இருக்கேன்.
எது எப்படியோ பார்த்துக்கோ தீனா, அவரை கூட இரு எனக்காக. அண்ணாதான் அண்ணி நான் வாழ காரணம். என்னால் நிலாவை உங்க இடத்துல வச்சு பார்க்க முடியாது, எனக்கு விருப்பமும் இல்லை. அருவி வருத்தமாக சொன்ன அவன் தோள் தட்டிவிட்டு அவனின் மகளை கொஞ்சிவிட்டு விடைபெற்று கொண்டாள். நிறைவென்பது நீ, அத்தியாயம் 16. அருவி பொள்ளாச்சி வந்திருக்க பழைய வேலைக்கார அக்காவை வர சொல்லி இருந்தாள். குளித்து இரவு உணவு செய்து பிரபாகரனுக்கு கொடுக்க அவரோ அருவியின் கையை பிடித்து அழுதிருந்தார். அப்பா, இப்போ எதுக்கு இப்படி அழற நீ? உன் வாழ்க்கையை நானே நாசம் பண்ணிட்டேன். புகழ் உன்னை தேடி வந்தானே, கொஞ்ச நாள் பொறுத்திருந்தா அவனையே கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா இருந்திருப்ப. உன் அம்மா வாக்கு கொடுத்தான்னு அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி இப்போ தனிமரமா ஆக்கி விட்டேன். 48 வயசுல எனக்கு தோண முக்கியம் இல்லை அருவி. 29 வயசுல உனக்கு அவசியம் தேவை. சீக்கிரம் மனசை மாத்திக்கோமா, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ. ஏன்பா நான் நிம்மதியாவே இருக்கக்கூடாது இல்ல? உனக்கு உன் கடமையை முடிக்கணும் அதானே? அத்தனை கஷ்டமா கொடுக்குறேன் உனக்கு. என் மேல அக்கறை எல்லாம் உனக்கு இருக்கா? நான் உன்கிட்ட கேட்டதெல்லாம் செஞ்சுட்டேல்ல? நீ கேட்டதை நான் இப்போ செய்ய? என்னை தயவு செஞ்சு தனியா விடு, அதுவே போதும். பிரபாகரன் அவர் அறைக்கு செல்ல அருவி அவருக்கு உணவை அறைக்கே கொடுக்க உண்டுவிட்டு உறங்கியிருந்தார். இவளும் உண்டுவிட்டு உறங்கியிருந்தாள். காலையில் கதவு தட்டும் சத்தம் கேட்டு எழுந்தவள் வாசல் கதவை திறக்க வேலைக்கார அக்கா வந்திருந்தார். அருவி மீண்டும் உறங்கச் செல்ல வேலைக்கார அக்கா போட்ட சத்தத்தில் எழுந்து சென்றவள் கண்டது பிரபாகரனின் உயிரற்ற உடலைதான். இத்தனை நாள் கேட்டதை கொடுக்காதவர் நேற்று மகள் தனியே விட்டு செல் என்று கேட்டதும் கொடுத்து விட்டார் போல. அருவி சுடருக்கு அழைத்து சொல்ல அர்ஜுன், நிலா தவிர அனைவரும் வந்திருந்தனர். அத்தனை பேரும் அழ அருவி தினாவிடம் அடுத்து செய்ய வேண்டிய வேலைகளை சொன்னவள் அவளின் அலைபேசி கொடுத்து அவளின் கான்டாக்டில் உள்ள அனைவருக்கும் தகவலை சொல்ல சொன்னாள். தினா அனைவருக்கும் செய்தி அனுப்பியிருந்தான். அந்த செய்தி புகழுக்கும் வந்தது, வாட்ஸ்அப் செய்தியாக. வாட்ஸ்அப் அதிகம் உபயோகம் செய்யாத அமெரிக்காவில் வாட்ஸ்அப் செயலியை அவனின் இந்திய நண்பர்களுடன் பேச என வைத்திருந்தான் புகழ். அதை அதிகம் பார்க்கவும் மாட்டான் என்பதால் அதை அவன் கவனிக்கவும் இல்லை. அருவியின் வீட்டை கழுவி இருக்க அருவி தலைமுழுகி வந்திருந்தாள். யாருக்கும் அர்ஜுன் பற்றிய விவரங்கள் தெரியாது என்பதால் வந்த உறவுகள் அவனுக்கும் சேர்த்து அழுது கொண்டது. 16 நாள் முடிந்திருக்க ஒவ்வொருவராக கிளம்பியிருந்தனர். அப்பாவின் சொந்தங்கள் சில காசுக்கு என நெருங்க அருவியின் செருப்படி பேச்சில் வாய்மூடி கிளம்பியிருந்தனர்.
தனிமை. இந்த தனிமைக்குத்தான் தன் மீது எத்தனை காதல். என்னோடு எவரையும் பிறக்க விடாது ஒற்றை பெண்ணாய் பிறக்க செய்திருக்கிறது. யாரும் இல்லாத 4 படுக்கை அறை கொண்ட வீடு. தனியே இவள் ஒருத்தி மட்டும். வேலைக்கார அக்கா பயந்து போயிருக்க வேலைக்கு வர முடியாது என மறுக்கவும் கணக்கை முடித்திருந்தாள். இஷ்டம் போல உணவு, உறக்கம் என இருந்தவளுக்கு அதுவும் சலிக்க மீண்டும் அவளின் பழைய அலுவலகம் சென்று அங்கே வேலை கேட்டு பொறுப்பை பெற்றிருந்தாள். 20 நாள் கழித்து அருவி என வந்திருக்கும் செய்தியை திறந்தவன் அதிர்ந்திருந்தான். அவசரமாக அழைத்து ரம்யாவிடம் சொல்ல, பிள்ளை பெற்ற பச்சை உடம்புக்காரி அவளுக்கு அருவியை நினைத்து உடல் நடுக்கம் எடுத்துக்கொண்டது. சபரியிடம் விவரம் சொல்லி அவளின் இல்லம் போய் பார்க்க சொன்னான். அன்று பிரபாகரன் கொடுத்த கோவை வீட்டின் முகவரியை அனுப்பி வைத்தான். அலுவலகத்தில் விடுமுறை கேட்க ஒரு மாதம் வரை விடுமுறை தர முடியாது என மறுத்துவிட்டனர். சபரி கங்காவை அழைத்து கொண்டு கோவை செல்ல அங்கோ அருவி இல்லை. சபரிக்கு அர்ஜுனை பார்த்து வியப்பு. பின் வள்ளி வந்து விவரங்கள் சொல்ல சபரி அர்ஜுன் பற்றி கேட்க புகழை தெரியும் என்பதால் வள்ளி விவரம் கூற அவரிடம் விடை பெற்று கொண்டு பொள்ளாச்சி வந்திருந்தனர். அருவியின் வீட்டை அடைந்து சபரி அழைப்பு மணி கொடுக்க வேலையில் மூழ்கியிருந்தவள் எழுந்து வந்து கதவை திறக்க சபரியை கண்டதும் புன்னகையோடு வரவேற்றிருந்தாள். கங்காவை கண்டதும் அவள் கட்டிக்கொள்ள கங்கா அருவியின் நிலை எண்ணி அழுதிருந்தார். கோவை சென்றதை பற்றி சபரி சொல்ல அருவி முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. பிரபாகரன் பற்றி விசாரித்து அவள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என அறிந்து கொண்டார்கள். அழும் கங்காவை சமாதானம் செய்தவள் அவர்களுக்கு குடிக்க டீ கொடுத்தாள். அருவி, கிளம்பி வா நம்ம வீட்டுக்கு, கொஞ்ச நாள் தங்கிட்டு போ. ரம்யாக்கு குழந்தை பிறந்திருக்கு, அவளுக்கும் உன்னை பார்க்க தவிப்பு. நீ வந்தா அவளையும் ரேணு அத்தையையும் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ வேண்டாம் சர்பத், நானே வரேன். இல்ல அருவி, கொஞ்சம் மனசு லேசா இருக்கும், வா. நான் கண்டிப்பா வருவேன் அத்தை. இப்போ அப்பாவை கேட்டு வர எல்லாருக்கும் பதில் சொல்லணும். கொஞ்ச நாள் இங்க தான் இருக்கணும். டிவோர்ஸ் கேஸ் வேற நடக்குது. கங்காவும் சபரியும் இரவு உணவு உண்டு கிளம்பியிருக்க அருவி மீண்டும் அவளின் வேலையில் மூழ்கிவிட்டாள். ஒரு மாதம் கழித்து விவாகரத்து அறிவிப்பு நாளும் வந்தது. இருவரும் மனம் ஒன்றி பிரிய தடைகள் எதுவும் இன்றி பிரித்து வைக்கப்பட்டிருந்தனர். அர்ஜுன் அன்று அதிகம் அவள் முகத்தைத்தான் பார்த்திருந்தான். இருவரும் அவர்களின் ஆர்டர்களை பெற காத்திருக்க வேண்டியதாக இருக்க அவர்களுக்கு உதவ தினா வந்திருந்தான். அருவியின் அருகில் வந்த அர்ஜுன் பேச தயங்கி நின்று மெல்ல அவள் பெயரை உச்சரிக்க அவன் முகத்தை பார்த்தாள்.
நான் உன்னை ரொம்ப காயப்படுத்தி இருக்கேன்னு புரியுது அருவி. ஆனால் எனக்கு எதுவும் ஞாபகமே வரல. மாமா இறந்தப்போ நான் வந்தா எல்லாரும் ஏதாவது பேசுவாங்கன்னு தான் வரல. அப்புறம் இந்த செக் உனக்கு கொடுக்க வேண்டியது. அர்ஜுன் செக்கை நீட்ட அருவி வாங்கி கொண்டாள். என் மேல கோபம் வருத்தம் இருந்தா? இல்லை, கண்டிப்பா இருக்கும். என்னை மன்னிச்சிடு அருவி. என்ன வேண்டாம்னு சொன்னப்போ இருந்த திடம் இப்போ எங்க போச்சு மாமா? எனக்கு உன் மேல கோவமே வராதுங்கிறதும் உனக்கு இப்போ மறந்துருக்கும்ல? இஷ்டமா இரு, கஷ்டமா போ, அவ்வளோதான். கோபம் வருத்தம் உன் மேலே இல்லை மாமா. இதோ இப்போ கோர்ட்டில் சொல்லியாச்சு, நீ யாரோ நான் யாரோ. உன்கிட்ட கேட்க எனக்கு சில கேள்வி இருக்கு. எந்த பொண்ணாவது தன் புருஷனை பங்கு போடுவாளா? நான் பங்கு போட்டேன். ஏன் தெரியுமா? நாளைக்கு உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சுன்னு வை, அப்போ நீ குற்ற உணர்ச்சியில நிற்கக்கூடாதுன்னு தான். ஒரு பொண்ணா இருந்து நிலாக்கும் உன் பொண்டாட்டியா இருந்து உனக்கும் நியாயம் செய்யணும்னு நினைச்சேன். நான் உன் பொண்டாட்டின்னு உன் குடும்பமே சொல்லுது. சாட்சியா போட்டோ, தோ என் கழுத்துல நீ கட்டின தாலி, இப்படி எத்தனை இருந்தது. நிலா போல நானும் ஒரு பொண்ணு தானே. ஒரு காலத்துல உன் அன்புல பாதுகாப்புல இருந்தவ தானே. நிலாக்கு இருந்த அதே உணர்ச்சி எனக்கும் இருக்கும் தானே. உன் காலில் விழுந்து கெஞ்சினேன் தானே. எனக்கு ஒரு நியாயம் செய்யணும்னு உனக்கு ஏன் தோணவே இல்லை? அவளின் கேள்வியில் அர்ஜுன் அசையாது நின்றிருக்க தினா அழுதிருந்தான். அருவி அவள் கழுத்தில் இருக்கும் தாலியை கழட்டி அர்ஜுன் கையில் தர அவனின் கண்ணீர் துளி அருவியின் விரலில் விழுந்தது. அழாத, நீ அழக்கூடாதுன்னு தான் உன்னையே விட்டு கொடுத்தேன். என்னை பத்தி எதையும் யோசிக்காத, உனக்கு சங்கடம்தான் மிஞ்சும். பத்திரமா இரு. அருவி சொல்லிவிட்டு செல்ல குற்ற உணர்வு அவனை கொல்ல ஆரம்பித்திருந்தது. கையில் இருக்கும் தாலியின் கணம் நெஞ்சில் ரணமேற்றியிருந்தது. ஆனால் அருவி அவனை கடந்திருந்தாள். அர்ஜுன் இல்லம் வந்து நீண்ட நேரம் தனிமையில் இருந்தான். பின் தினாவிடமும் சுடரிடமும் பேசி மெத்தை கம்பெனியின் பொறுப்புகளை கைமாற்றியிருந்தான். வள்ளியுடன் இப்போது மோனியும் அவளின் குடும்பமும் உடன் வந்திருக்க அவரோ ஊட்டி வரவில்லை. அதுவும் நிலாவோடு தன்னால் இருக்கவே முடியாது என கூறியிருந்தார். நிலாவை வள்ளி, மோனி, சுடர், தினா, ரோகிணி என அனைவரும் ஒதுக்க அர்ஜுன் அவளோடு ஊட்டிக்கு சென்றிருந்தான்.
வீட்டின் காலிங் பெல் அடிக்க கதவை திறந்தவனுக்கு கண்விரிய உணர்வுகளை சமன் செய்ய சிரமப்பட்டு நின்றிருந்தான். கையேந்தி வழி விடுவியா இல்லை வாசல்ல தான் நிற்கணுமா? உன்னை யார் இப்போ உள்ள விட போறேன்னு சொன்னாங்க? நீ யார் அதை சொல்றதுக்கு? தள்ளுடா. ஓய், இது என் வீடுடி, நான் தான் சொல்வேன். அருவி அவன் காலில் செருப்பு காலோடு மிதிக்க புகழ் காலை உதற அவனை கடந்து வீட்டினுள்ளே சென்றிருந்தாள். கங்கா, உன் பையன் காலுக்கு மருந்து போடு. ரம்யா அருவியை பார்த்ததும் கட்டிக்கொள்ள அருவியும் கட்டிக்கொண்டாள். ரேணு, கங்கா என அனைவரும் நலம் விசாரிக்க அருவியும் அவர்களை நலம் விசாரித்து கொண்டாள். புகழ் காலுக்கு மருந்து போட்டுக்கொண்டே அவளை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். ஒரு வழியா எங்களை பார்க்க மேடம் நேரம் ஒதுக்கி வந்திருக்கீங்க, அதுவே பெரிய விஷயம்தான். வாங்க, welcome. Sabari கிண்டலாக வரவேற்க, 2 நாள் முன்னாடி எனக்கும் அர்ஜுனுக்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சு. இனி கேட்க யாரும் இல்லை, இஷ்டம் போல இருக்கலாம். அதான் 2 நாள் உங்களை எல்லாம் இம்சை பண்ணிட்டு போவோம்னு வந்தேன். தாராளமாக இரு, 2 நாள் என்ன, எவ்வளோ நாள் வேணாலும் இரு, இதுவும் உன் வீடு தான். அருவி வந்ததிலிருந்து வீட்டில் பேச்சு சத்தமே ஓயவில்லை. குட்டி சர்பத் என சபரியின் மகனுக்கு பெயர் வைத்து கொஞ்சியிருந்தாள். கங்காவோடு ரேணுவோடு பேச்சில் சில நேரம், புகழ் சபரியோடு வம்பில் சில நேரம், ரம்யாவுக்கு உதவி செய்து சில நேரம், உறங்கி சில நேரம் என அவளை எப்போதும் பிஸியாக வைத்து கொண்டாள். புகழ் அவளோடு தேவையற்று பேசவில்லை. வீட்டில் அனைவரின் முன்பும் இயல்பாக இருந்தும் இருவரின் இடையில் இருக்கும் ஏதோ ஒன்று இல்லை. புகழ் ஒதுங்கியிருந்தான். அருவி அவன் ஒதுக்கம் உணர்ந்திருந்தாள். அருவியை காண விடுமுறை எடுத்து வந்தவன் 4 நாள் ஆகியும் நகராது வீட்டில் இருந்ததும் அருவியே இல்லம் வந்தும் அவளிடம் மௌனம் சாதிக்கும் புகழை எப்போதும் கவனத்தில் வைத்திருந்தாள் ரம்யா. 2ஆம் நாள் மாலை அருவி விடைபெற வேண்டி கிளம்பிக் கொண்டிருக்க புகழ் அவளின் அறை தேடி வந்திருந்தான். அத்தியாயம் 15 மற்றும் 16 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.